கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
எங்க ஒரு வாட்டி அடி பார்க்கலாம். ஆட்டம் ஆட்டம்.
மக்களே வணக்கம். வாரம் ஒரு திருத்தலம்ங்கிற நோக்கத்துல இன்னைக்கு நம்ம போக போறது குரு பகவானோட சிறந்த திருத்தலம் ஆலங்குடி. குரு பகவானுக்கு ரொம்ப பாப்புலரா இருக்கிற கோயில்ல இந்தியாவிலேயே ரொம்ப பாப்புலரான ஒரு இடத்துல இருக்கிறது ஆலங்குடி. அதாவது கும்பகோணத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்குது. இந்த திருத்தலத்தை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இதை ஒரு சிலர் பார்த்துருப்பீங்க, ஒரு சிலர் பார்த்துருக்க மாட்டீங்க. பார்க்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு திருத்தலம் இது. போற வழியில உள்ள வலங்கை அம்மன் திருத்தலம். இது மிக பாப்புலரான, ரொம்ப பாப்புலரான இது ஒரு அம்மன் திருத்தலம். இது வருஷத்துக்கு ஒரு தடவை திருவிழா நடக்கும். அதுல பாத்தீங்கன்னா பல லட்சம் மக்கள் கூடுவாங்க. அந்த வலங்கை அம்மன்ங்கிறது ரொம்ப பிரசித்தி பெற்ற அம்மன். நம்ம இப்போ ஆலங்குடியை நெருங்குறப்ப இங்க வந்து ஆஞ்சநேயருக்காகவே ஒரு மிகப்பெரிய கோயில் கட்டி வச்சிருக்காங்க. இதை தான் நம்ம கடந்து போறோம். இது வந்து இப்பதான் சமீபத்துல கட்டினாங்க. இது வந்து சங்கராச்சாரியார் சுவாமிகள் அவங்க இதுலேருந்து கட்டியிருக்காங்க. இதுவும் ரொம்ப பெருசா இருக்கு. அடுத்த வீடியோல இந்த கோயிலை பத்தியும் வலங்கை அம்மன் கோயிலை பத்தியும் போடுவோம். கும்பகோணத்தை சுற்றி நிறைய கோயிலுங்க இருக்கு. அதுலேயும் ரொம்ப பாப்புலரான கோயில்கள்லாம் நிறைய இருக்கு. நம்ம வாரம் ஆயிடுச்சுன்னா ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரணுங்கிறது நம்மளோட டார்கெட். அதனால நம்ம மட்டும் போறது இல்லாம நம்ம எங்க போறோம், அந்த கோயில்கள் தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும், அதோட பலனை அவங்களும் அனுபவிக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு வீடியோஸும் போடுறோம். நம்ம எங்கெங்கெல்லாம் எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கோமோ அந்த கோயில்களோட வீடியோ நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். நிறைய கோயில்கள் கேரளாவில் பத்மநாப சுவாமி கோயில்லேருந்து கன்னியாகுமரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்கள், பாப்பா திருச்செந்தூர் கோயில், இது மாதிரி எங்கெல்லாம் போனோமோ அந்த கோயில்களோட வீடியோஸ்லாம் நம்ம சேனல்ல இருக்கு. போய் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம், ஆலங்குடி திருத்தலத்துக்கு வந்துட்டோம். இது எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே நான் இந்த கோயிலுக்கு போயிருக்கேன். ஏன்னா பக்கத்துலேயே தான் எங்கள் பாட்டி வீடுங்கிறனால அப்போல்லாம் போயிருக்கோம். அப்போல்லாம் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த ஸ்தலம் அந்த அளவு பாப்புலராக இல்லை. ஏன்னா யாருக்கும் தெரியாது. குரு பகவான் எப்போதுமே பாப்புலரானவங்க தான். நம்ம எப்போ மக்கள்கிட்ட போய் அந்த கோயில்களை பற்றி ரீச் ஆகுதோ அப்போதான் மக்கள் அந்த கோயில்களுக்கு சென்று வழிபட ஆரம்பிப்பாங்க. ஸோ இது அப்பேருந்தே ரொம்ப பாப்புலரான கோயில். நான் ஆனால் சின்ன பிள்ளைகள்லாம் பார்த்த அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக நான் பார்த்ததில்ல.
கோயில் அப்படியே தான் இருந்துச்சு. அதை இப்போ நிறைய ஆல்டர்லாம் பண்ணியிருக்காங்க. நிறைய எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் இதுக்குன்னு பயங்கர கூட்டம் எங்கெங்கேருந்தெல்லாம் வராங்க. சிங்கப்பூர், மலேசியா, அது மாதிரி ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்துலாம் வராங்க. இந்தியாவிலேருந்து எல்லா இடத்துலேருந்து இங்கே வர்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த குரு பகவான். ஜாதகத்துல யாருக்கெல்லாம் தோஷம் இருக்குதோ தோஷம் நீங்கிறதுக்காகவும், ஏன்னா குரு பார்வை பட்டாலே போதும் வாழ்க்கையில எல்லாமே மாற்றமாகும்னு சொல்லுவாங்க. ஜாதகத்துல ரெண்டு விஷயம் தான் சொல்லுவாங்க. ஒண்ணு சனி பகவான், இவரு நம்ம வாழ்க்கையோட ஆசான்னு சொல்லுவாங்க. இவரு வந்ததுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில நிறைய நிகழ்வுகள் வரும், கெட்ட விஷயங்கள் நடக்கும். அந்த கெட்ட விஷயங்கள்லேருந்து நம்ம வாழ்க்கையை திருத்தி நல்லதை கொண்டு போறதுக்கு சனி பகவான். குரு என்ன பண்ணுவாருன்னா நம்மளை காத்து நல்வழிப்படுத்துவாரு. அவரும் ஒரு ஆசான் தான். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ரொம்ப நம்ம ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ரொம்ப முக்கியமானவங்க. ஸோ இது வந்து குரு பகவானோட ஒரு பாப்புலரான ஸ்தலம். இங்க வந்திருந்தீங்கன்னா திரும்பி திரும்பி வரணுங்கிற எண்ணம் தோணும். வரலன்னா கண்டிப்பா ஒரு தடவையாவது நீங்க இந்த கோயிலை வந்து பார்க்கணும். ஏன்னா பழமை வாய்ந்த கோயில் இதுவும், ரொம்ப மிகப்பெரிய கோயில் இது. உள்ள அந்த அந்த இடத்துல தான் குரு பகவானோட ஆலயம் இருக்கு. பார்க்கறதுக்கு அனுமதி கிடையாது. அதனால இது வந்து அதோட சுற்று வட்டாரம். இது வந்து ரொம்ப அருமையா இருக்கும். இது வந்து முருகப்பெருமானோட ஸ்தலம். இது இது பழங்கால முறைப்படி கட்டடக்கடை இருக்கிறதுனால ரொம்பவே வந்து எல்லாமே கருங்கல் அந்த இது வச்சு கட்டின விஷயம். அம்மன் கோயிலும் இங்கே இருக்குது. இப்ப நம்ம இருக்கிறது இது அம்மன் கோயில். அந்தாண்ட இருக்கிறது தான் வந்து குருஸ்தலம். இது வந்து அம்மன் ஸ்தலம். எல்லாமே இங்க இருக்கும். நீங்க பார்க்க வேண்டிய அனைத்தும் இங்க இருக்கும். நம்மளோட வாழ்க்கை நற்பலன் கெடுபலன் இதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து அமையுது. கெடுபலன் நிறைய இருக்கிறப்ப கடவுளோட பாதத்தை இறுக பற்றிக்கணும். நமக்கு வர்ற பாதிப்புகள் பெரிய அளவுல இல்லாம அந்த பாதிப்புகளை குறைப்பாங்க. இதுதான் இறைவன் நமக்காக செய்யற விஷயங்கள். முழுமையா வெளியேறணும்னு நினைக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நம்மளோட பாவ புண்ணியங்களை பொறுத்து தான் நமக்கு வந்து நமக்கு இறைவனோட சக்தியோட அளவு கிடைக்கும். நான் ஒண்ணுமே பாவமே பண்ணலையே, நான் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் நல்லது செய்யறேன், ஆனாலும் எனக்கு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு அப்படின்லாம் ஒரு சிலர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அவங்க செய்யலைனாலும் அவங்களோட தலைமுறை, அவங்களோட அப்பா, தாத்தா, பாட்டிகள் இப்படி செய்யறதும் தான் தலையில தான் விழும். அது மாதிரி நம்ம செய்யற பாவங்களும் நம்மளுடைய தலைமுறையை தான் பாதிக்கும்னு சொல்லுவோம். ஏன்னா நமக்கு ஒரு சிலருக்கு பாதிப்பு இல்லாம இருக்கும், நம்மளோட தலைமுறையை பாதிக்கும். இதுக்குதான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்க, அங்கங்க கோயில்களை கட்டி வச்சு அந்த கோயில்களில் போய் இறைவன் அடி சரணடைஞ்சோன்னா இறைவனோட நெருக்கம் எவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ பாவங்கள் குறையும். அது நம்மளை தொட்ட பாவமாக இருக்கட்டும், நம்மளோட தலைமுறையையும் தொடாமல் இருக்கும். நம்ம வழிபாட்டை முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. இதுதான் நம்ம கோயிலேருந்து வெளில வர்ற இது. ஸோ இங்கேருந்து கிளம்பியாச்சு. அடுத்த கோயில்கள் பற்றிய அடுத்தடுத்த தொகுப்புல பார்க்கலாம். தொடர்ந்து உங்கள் ஆதரவு வேணும். லைக் பண்ணு.
கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
எங்க ஒரு வாட்டி அடி பார்க்கலாம். ஆட்டம் ஆட்டம்.